வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். தேசிய நல்லாசிரியர் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்கினார். சூரியசக்தி மின்சார பயன்பாடு கடந்த 10 ஆண்டுகளில் 32 மடங்கு அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் 2000 கோடி ரூபாய் மதிப்பில் முதலீடு செய்வதற்கான ஒப்பந்தத்தில் ட்ரில்லியன்ட் நிறுவனம் கையெழுத்திட்டுள்ளது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியின் மகளிர் 100 மீட்டர் ஓட்டப் பிரிவில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மகளிரின் கண்ணியத்தை காக்கும் வகையில் அனைவரும் செயல்படுவதற்கு ஏதுவாக ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். ஆசிரியர் தினத்தையொட்டி இன்று புதுதில்லியில் தேசிய நல்லாசிரியர் விருதுகளை வழங்கி அவர் பேசினார். புதிய கல்விக் கொள்கையில் திறன் மேம்பாட்டிற்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஒரு குழந்தையின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு இது உதவிடும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார். இந்த நிகழ்ச்சியில் 82 பேருக்கு தேசிய நல்லாசிரியர் விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கினார். மதுரையைச் சேர்ந்த திரு முரளிதரனும் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு கோபிநாத்தும் இந்த விருதினை குடியரசுத் தலைவரிடமிருந்து பெற்றுக் கொண்டனர்.
Shri Gopinath R. Tamil Nadu. Shri R.S. Muralidharan, Tamil Nadu.
உயர்கல்வித்துறையில் தமிழகத்தைச் சேர்ந்த டாக்டர் காந்திமதியும் டாக்டர் பிருந்தாவும் இவ்விருதினை பெற்றுக் கொண்டனர்.
Professor Dr. Smilan Girija, Saveetha Dental College and Hospital, Saveetha Institute of Medical and Technical Sciences, Saveetha University, Tamil Nadu. Dr. Gandhimathi A, Thiagarajar Polytechnic College, Tamil Nadu.
சூரியசக்தி மின்சார பயன்பாடு கடந்த 10 ஆண்டுகளில் 32 மடங்கு அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் சர்வதேச சூரிய சக்தி திருவிழாவில் காணொலி வாயிலாக அவர் உரையாற்றினார். பசுமை எரிசக்தி பயன்பாட்டிற்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக அவர் தெரிவித்தார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான பாரிஸ் ஒப்பந்தத்தின் உறுதிமொழிகளை பூர்த்தி செய்வதில் இந்தியா முன்னிலையில் உள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் ஏற்படுத்தப்படும் என்று பிரதமர் அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டினார்.
சிங்கப்பூர்ல திருவள்ளுவர் கலாச்சார மையம் ஒண்ணு ஆரம்பிக்கிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பாரத பிரதமர் திருப்பி பேசிட்டு இருக்கிறதுனால எனக்கு இந்த சந்தோஷமான செய்தியை உங்களோட முதல்ல பகிர்ந்துக்கிறேன். கிரீன் ரெவல்யூஷன், ஒயிட் ரெவல்யூஷன், மூணாவது ரெவல்யூஷன் டிஜிட்டல் ரெவல்யூஷன். நம்ம நாட்டுல அந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன், அதாவது பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி அதன் மூலமாக ஒரு டிஜிட்டல் ரெவல்யூஷன் நடந்திருக்கு. நம்ம நாட்டுல அச்சீவ் ஆன அந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் உலகமே இன்னைக்கு ஆச்சரியப்படுறாங்க. 140 கோடி மக்கள் இருக்கிற இந்த நாட்டுல ஒரு கிராம விவசாயியோ இல்ல ஒரு பெண்ணோ அதை உபயோகிக்கிற அளவுக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணிருக்கிறோம். அந்தந்த மொழியில அது வருது.
5G சேவைகளை வழங்குவதில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் அஞ்சல் துறை அதிகாரிகள் பங்கேற்ற மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார். அஞ்சல் துறை இல்லாமல் எந்தவொரு நாட்டின் வரலாறும் இருக்க முடியாது என்று அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
தமிழகத்தில் 2000 கோடி ரூபாய் மதிப்பில் முதலீடு செய்வதற்கான ஒப்பந்தத்தில் ட்ரில்லியன்ட் நிறுவனம் கையெழுத்திட்டுள்ளது. அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதனைத் தொடர்ந்து நைக் மற்றும் யுனைடெட் ஹெல்த் கேர் நிறுவனத்தின் நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையின்போது தமிழகத்தில் முதலீடு செய்ய முன்வருமாறு திரு மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்தார். தமிழகத்தில் 141 கோடி ரூபாய் செலவில் கிராம சாலைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு கூறியுள்ளார். இன்று மதுரையில் மேம்பாலப் பணிகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
கட்டுமான பராமரிப்பு அலகின் மூலமாக இந்த மூன்றாண்டில் 212 பணிகள் 515 கோடி ரூபாயில் 281 கிலோமீட்டருக்கு பராமரிக்கிற பணிகளை எடுத்திருக்கணும். அதில் 200 பணிகள் முடிஞ்சிடுச்சு. மீதி இருக்கிற பணிகள் இந்த ஆண்டிலேயே அது முடிவரும். மதுரை மாவட்டத்தில் மாத்திரம் 27 பணிகள் 16.68 கோடி ரூபாய்க்கு எடுக்கப்பட்டு அந்த பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நடப்பாண்டில் 25 ஊராட்சி ஒன்றிய சாலைகளை தரம் உயர்த்துவதுன்னு முடிவு பண்ணி 60 கோடி ரூபாயில் 40 கிலோமீட்டர் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் காலியாக உள்ள மருத்துவ பணியிடங்களை திமுக அரசு உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் 31,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் காலியாக உள்ள மருத்துவர், செவிலியர் மற்றும் மருத்துவ பணியாளர் பணியிடங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
இன்று காலை மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில், வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடற்கரை பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த 2 தினங்களுக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகள், தெற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகள், வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள், தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணியை மாநில அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் இன்று தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் மகளிருக்கான திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தின் சேவையை ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் இன்று தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டம் குறும்பல் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதித் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள பால் கொள்முதல் நிலையத்தை ஆட்சியர் திருமதி சாருஸ்ரீ இன்று திறந்து வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் விழவூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு செய்தார். வ உ சிதம்பரனார் பிறந்த தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி துறைமுகத்தை பொதுமக்கள் இலவசமாக பார்வையிட இன்று அனுமதிக்கப்பட்டனர். விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியின் மகளிர் 100 மீட்டர் ஓட்டப்பிரிவில் சிம்ரன் சர்மா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இதற்கான தகுதிச் சுற்றில் அவர் இரண்டாவது இடத்தை பிடித்தார். வில்வித்தை போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் ஹர்வீந்தர் சிங், பூஜா ஜத்யான் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 5-4 என்ற புள்ளிக்கணக்கில் ஆஸ்திரேலிய இணையை வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை 5 தங்கம், 9 வெள்ளி, 10 வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் 13வது இடத்தில் உள்ளது.
உலக காது கேளாதோருக்கான துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. ஜெர்மனியின் ஹனோவரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 50 மீட்டர் பிரிவில் மஹித் சந்து தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் 25 மீட்டர் பிரிவில் அபினவ் தேஷ்வால் வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 4 தங்கம், 7 வெள்ளி, 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஷங்காய் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கடே, ரித்விக் சௌத்ரி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய நல்லாசிரியர் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்கினார். சூரியசக்தி மின்சார பயன்பாடு கடந்த பத்தாண்டுகளில் 32 மடங்கு அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் 2000 கோடி ரூபாய் மதிப்பில் முதலீடு செய்வதற்கான ஒப்பந்தத்தில் ட்ரில்லியன்ட் நிறுவனம் கையெழுத்திட்டுள்ளது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியின் மகளிர் 100 மீட்டர் ஓட்டப் பிரிவில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.